மதுரையைச் சேர்ந்த அப்பள வியாபாரி ஒருவர் மாநகராட்சி பள்ளிகளுக்கான கட்டிடங்களை கட்டித்தர ரூபாய் ஒரு கோடியே எண்பத்தி ஓரு லட்சம் நன்கொடையாக அளித்துள்ளார். மதுரை தத்தனேரியைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன். இவருக்கு வயது எண்பத்தி ஆறு. சொந்தமாக இவர் மோர் மிளகாய், வத்தல் வடகம் வியாபாரம் செய்து வருகிறார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மதுரை மாநகராட்சி திருவிக்கா மேல்நிலைப் பள்ளியில் பத்து வகுப்பறைகள், இறை வணக்க கூட்ட அரங்கம், இரு சக்கர வாகனம் நிறுத்தும் இடம் ஆகியவற்றிற்கு ரூபாய் ஒரு கோடியே பத்து லட்சம் செலவில் கட்டி கொடுத்துள்ளார். அண்மையில் ரூபாய் எழுபத்தி ஓரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் மதிப்பீட்டில் மதுரை மாநகராட்சி கைலாசபுரம் ஆரம்ப பள்ளியில் நாலு வகுப்பறைகள், ஒரு ஆழ்துளை கிணறு, உணவு கூடம், கழிப்பறைகளை அமைத்து கொடுத்துள்ளார். இவர் கஜா புயலின் போது பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ரூபாய் பத்து லட்சம் செலவில் டிஃபன் பாக்ஸ், தட்டு, அப்பளம், வடகம், அரிசி போன்ற பொருட்களை கொடுத்து உதவியுள்ளார். மேலும் இவர் தன்னிடம் பணிபுரியும் நாற்பது ஊழியர்களையும் மன நிறைவாக வைத்துள்ளார். ஒரு முறை ஊழியர்களை ஹைதராபாத்துக்கு விமானத்தில் சுற்றுலா அழைத்துச் சென்று வந்துள்ளார். தற்போது இவரிடம் பணிபுரியும் ஊழியர்களை குற்றாலத்துக்கு ரயிலில் அழைத்துச் செல்ல ஏற்பாடு செய்து வருகிறார். தொடர்ந்து பல்வேறு சேவைகளை செய்து வந்த போதிலும் இது தொடர்பாக விளம்பரம் ஏதும் தேடாமல் இவர் இருந்து வந்துள்ளார். அண்மையில் இவரை நேரில் அழைத்து மதுரை மாநகராட்சி ஆணையர் கே ஜே பிரவீன்குமார் பாராட்டியுள்ளார். இதனை அடுத்து ராஜேந்திரனின் சேவை அனைவருக்கும் தெரிய வந்துள்ளது. நாளிதழ்களில் இவரை பற்றிய செய்தியும் வெளிவந்துள்ளது. தகவல் அறிந்த பத்திரிகையாளர்கள் இவரை பேட்டி கண்டனர். அப்போது அவர் கூறியதாவது: எனக்கு சொந்த ஊர் விருதுநகர். ஐந்தாம் வகுப்பு வரை நான் படித்துள்ளேன். விருதுநகரில் பூண்டு கடையில் மாதம் இருபத்தைந்து ரூபாய்க்கு பணிபுரிந்தேன். தற்போது என் கீழ் எனது நிறுவனத்தில் நாற்பது பேர் பணிபுரிகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டில் வெறும் முந்நூறு ரூபாயுடன் மதுரைக்கு நான் வந்தேன். முதலில் அரிசி காய்கறி வியாபாரத்தை செய்து வந்தேன். அதில் ஓரளவு வருமானம் கிடைத்தது. அடுத்து அப்பளம், வடகம், மோர் மிளகாய் வியாபாரம் செய்தேன். ஆரம்பத்தில் சைக்கிளில் போய் வியாபாரம் செய்து வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் இருசக்கரம் வாங்கினேன். நான் மதுரைக்கு வரும்போது எதையும் கொண்டு வரவில்லை. இங்கு வந்துதான் சம்பாதித்தேன். அந்த பணத்தை மதுரை மக்களுக்கு கொடுக்கிறேன். எனக்கு மூன்று பெண்கள், அனைவருக்கும் திருமணமாகிவிட்டது. அவர்களுக்கு தேவையான வசதிகளை நான் செய்து கொடுத்து விட்டேன். மீதமுள்ள என் வாழ்க்கையில் பிறருக்கு உதவ வேண்டும் என்று நினைக்கிறேன். இறைக்கிற கிணறு ஊறும் என்பார்கள். அதுபோல் கிடைக்கிற வருவாயில் நன்கொடை வழங்குகிறேன். இறைவன் மீண்டும் எனக்கு கொடுக்கிறார்.
தற்போது மாநகராட்சி திருவிக்கா பள்ளி சமையலறை மிக மோசமான நிலையில் இருப்பது தெரிய வந்துள்ளது. அங்கு ஏழு லட்சத்தில் புதிய சமையல் அறையை கட்டித்தர உள்ளேன். மேலும் மீனாட்சி அம்மன் கோவில் புது மண்டபத்தில் அருங்காட்சியகம் அமைக்க உள்ளனர். அதற்கு ரெண்டு புள்ளி ஐந்து கோடி நிதி உதவி கொடுக்க உள்ளேன். செல்லூரில் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் திருமண மண்டபம் கட்டித்தர உள்ளேன். வியாபாரம் செய்யும் புத்தியை கடவுள் எனக்கு கொடுத்துள்ளார். அதில் கிடைக்கிற வருமானத்தில் நிறைய தான தர்மம் செய்கிறேன். இவ்வாறு அவர் கூறினார். இந்த ராஜேந்திரன் சேவையை செய்தித்தாள்களில் படித்த பட்டிமன்ற நடுவர் சாலமன் பாப்பையா அவரை நேரில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி கட்டி தழுவி வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். அப்போது அவருக்கு திருக்குறள் நூல் அளித்து பாராட்டியுள்ளார். மேலும் சாலமன் பாப்பையா அவர்கள் இவரது சேவையை பற்றி பத்திரிகையாளர்களிடம் கூறியுள்ளார்.
நந்தவனத்துல எம்ஜிஆர் முதல் முதல்ல அங்கதான் அடிக்கல் நாட்டியிருக்காரு. அந்த ஸ்கூலுக்கு எழுபத்தஞ்சு லட்சம்.
அதான் பெரிய மன்னர்கள் இதுன்னு எனக்கு வந்து குடுப்பனை கிடைச்சுன்னு எனக்கு ஒரு வார்த்தை.
மன்னர்களுக்கு மேல நீங்க மன்னர்.
ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன் ஐயா.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
என் தம்பி தோட்ட வேலைக்கு போட்டு எங்க ஐயா தூக்கிடுவோம். அதை விட தோட்ட வேலையை தான் எல்லாம் பார்த்தோம். இவன் அந்த தோட்ட குள்ளநம்பட்டி திண்டுக்கல் பக்கம் ஒரு வச்ச கட்டை புல் கட்டை தூக்கிட்டு வர்றான். இந்த பாடியானா இந்த வழிதான் இவனை தூக்கிட்டு பாட்டு பட்டுக்கிட்டே வந்தான். விறகு கட்டை தூக்கி இவனை தூக்கி எடுத்து வச்சுக்கிட்டு பாட்டு பட்டுட்டு வருவார். அப்படி எங்கள் ஐயா ஒரு நல்லது வேலையால் மோசம் பண்ணாமல் வேலையால் செய்யணும்.
மகிழ்ச்சி ஐயா, மகிழ்ச்சி. நீங்க எங்க இருக்கீங்க கூட?
இல்லையா, நான் இங்கே செல்லூரில் கோபுரம் சினிமா கேத்தாப்புல பேப்பர் கடை வச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், அவங்க அப்பா காலத்தில் விஜயபுரம் சொக்கலிங்கத்தோட அவங்க அப்பா காலத்துலேருந்து சரக்கு எடுக்கிற எழுபத்தி நாலுல.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ஆ.
நாங்கள் மீட்டிங்கே வந்து மூளைக்குள்ள ஒரு ஓரத்தில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். அதுக்கு இடம் கிடைக்காது, இடம் கிடைக்காது. மூளை நான் எட்டு போய்
வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி தள்ளி வாங்க, இன்னும் நல்லா வாங்க. கொஞ்சம் இந்த அப்படி கிராஸா கிராஸா தான் அப்படி நில்லு, இப்படி நில்லுங்க கிராஸா. ஆ நில்லுங்க. இன்னும் ஒட்டி வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, இங்க வாங்க. இந்த இந்த பக்கம் வாங்கம்மா, இங்கிட்டு வாங்கம்மா, இங்கிட்டு வாங்கம்மா, ஏம்மா இங்கிட்டு வாங்கம்மா. ஆ நில்லுங்கம்மா.
அங்கே மீட்டிங் வரும்போது நாங்கள் மீட்டிங் உங்கள் நான் பார்த்து அதுக்கப்புறம் நான் அனுபவிங்க அனுபவிங்க, நீங்கள் ஜாலியாக போய் மீட்டிங் பண்ண நாடகமாக ஆடு. ஏன்னா ஒரு எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு பத்து மணி முடியும்.
தெரியுங்களா எல்லாம்?
ஆ, எல்லாம் தெரியுது.
தள்ளுங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், தள்ளுங்க.
கொஞ்சம் லிஸ்ட்டு போடுறவங்க எனக்கு இந்த இயேசுக்கு தொழுகைக்கு காலையில் ஜெபம் பண்ணுறோம்ல, ஜெபம்.
இது வந்து பள்ளிக்கூடங்கள் இனி வளர வேண்டிய காலம். நாம் ஒரு ரெண்டாயிரம் வருஷங்களாக கல்வி இல்லாமல் இருந்துட்டோம்.
எல்லாரும் மைக்கில் இறக்குங்க, கொஞ்சம் கொஞ்சம் இறக்குங்க, எல்லாம் இறக்குங்க, இறக்குங்க.
இப்போத்தான் ஒரு இரநூறு முந்நூறு ஆண்டுகளாக படிக்கணும் அப்படின்ற எண்ணம் நம்ம மக்கள் மத்தியில் வளர்ந்துருக்கு.
என்ன
அதில் புதிதாக நம்ம பிள்ளைகள் வந்து வேற்று நாட்டு கல்வியெல்லாம் கற்றுக்கிறாங்க. தமிழ் மொழியையும் க நல்லா கற்றுக்கொள்ளணும் அவங்க. அப்படி கற்றுக்கொள்வதற்கு ஆரம்ப நிலை பாடங்கள் இருக்காங்க பள்ளிக்கூடங்கள். இந்த முன்னாடி கிராமங்கள் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம், அப்புறம் நகரங்கள் இருக்கக்கூடிய இந்த நகராட்சி பள்ளிக்கூடங்கள், இந்த பள்ளிக்கூடங்களில் படித்து வர்றது தான் படிப்பு. மற்றதெல்லாம் பணத்துக்கு படிக்கிற படிப்பு. எப்போது பணத்துக்கு படிக்க ஆரம்பிக்கிறோமோ அது வியாபாரம். அது மருத்துவம் வியாபாரம், கல்வியும் வியாபாரம். இந்த ரெண்டும் வியாபாரமாக இருந்ததுன்னா ஒரு சமூகம் அழிஞ்சு போயிடும். ஒரு சமூகம் நல்லா இருக்கணும் அப்படின்னா மருத்துவமும் கல்வியும் இலவசமாக இருக்கணும். அந்த இலவசமாக இருக்கக்கூடிய கல்விக்கூடங்களை அது இருக்கிற இடங்களை நல்லா கட்டி வளர்க்கணும். அதுக்காகத்தான் நன்கொடை கொடுக்கணும்னு நான் நினச்சேன். அது நான் கொடுத்தது படிச்சுட்டு கொடுத்தேன். அது என்னோட எனக்கு இருந்த நிலையில் ஏதோ கொஞ்சம் கொடுத்தேன். ஆனால் இந்த இந்து பத்திரிகையில் ஐயா பற்றிய பத்திரிகை செய்தி வந்தது. அது வந்ததும் திகைச்சு போனேன். ஏன்னா இவருக்கு அஞ்சாம் வகுப்பு தான் படிச்சிருக்காங்க அப்படின்னா, ஆமாம், அப்போ அந்த அளவில் இவர் இவ்வளவு தூரத்துக்கு அள்ளி கோடிக்கணக்கில் கொடுக்கணும்னு நினச்சிருக்காருன்னா இவர் தான் மகான், இவர் தான் திருவள்ளுவர், இவர் தான் அறிஞர்,
ஆறுக்கு போனால் இருபத்தி ரெண்டா வேணும், அதுக்கே இல்லை படிப்பு தான் அவ்வளோ.
மைக்கில் இறக்குங்கப்பா.
இவரைத்தான் நம்ம வணங்கணுமே தவிர இனிமே நாம் தொழுகிற தளம் கோயில் நமக்கு வேணும்.
ஏய், முகமே தெரியல, மைக் இறக்குங்க, மைக் இறக்கி பிடிங்க.
நம்ம ஆத்ம சாந்திக்கு போகணும், கோயிலை கும்பிடணும், அதெல்லாம் அது பாட்டுக்கு இருக்கட்டும். அவங்கவுங்க அவங்க சமயத்தில் இருக்கக்கூடிய கோயிலை கும்பிடட்டும். அது நிறைய இருக்குது நம்ம கோயில்கள். அந்த கோயில் அது பாட்டு இருக்கட்டும். அதுக்கு நிறைய வருமானங்கள் வருது, அவங்க கட்டிக்கிடுவாங்க. வருமானம் இல்லாத இடம் பள்ளிக்கூடம் தான்.
ஆமாம், அது அது மாநகராட்சி பள்ளி ரொம்ப மோசம்.
இப்போ அந்த பள்ளிக்கூடத்தை ஆமாம் ஆமாம் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் கொஞ்சம் கூட இனிமேல் கவலை யோசிக்காம அதற்கு பணத்தை கொடுக்கணும். அதுக்கு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஐயர் ஐயா ராஜேந்திரன் ஐயா அவர் தான். அவருடைய ஆமாம், அவர் உண்மையை சொல்றதா இருந்தா இல்லை உண்மையை சொல்றதா இருந்தா அவர் வந்து படிக்காம ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போய் போல கல்வியும் கற்றுக்காம நல்ல பிள்ளைகள் கற்றுக்கிடணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காரு பாருங்க.
நீங்க நான் உங்க தான் கேட்க
அவர் பிள்ளைகள் நிலைமையை பாருங்க. அவங்க அவங்கள படிக்க வைக்க முடியல.
அது அஞ்சு தான் படிக்க வச்சேன். முடியல இல்லை முடியும், படிக்காத தொழில் பழகணும்ல.
ஆ ஆ தொழில் பண்ண மாட்டாரு.
ஆ தொழில் பழகினா அது எங்கேயோ சம்பாதிக்கலாம்.
அவன் இப்போ சம்பாதிச்சு நிறைய கொடுத்துட்டாரு.
படித்தாப்புல என்ன இப்போ காலம் படிப்புலாம் அவ்வளோதாங்க சார்.
ஆ
அஞ்சு பிள்ளை ஆறு பிள்ளைகள் அவ்வளோதான். அதுக்கு மேலே மீறணும் வைங்களேன், ஃபோன் வந்து அது வந்து நாசமாக போய்கிட்டு இருக்குப்பா. உங்களுக்கு தெரியாததா? இல்லை இல்லை, ரொம்ப கன்றாவியாக இருக்குது.
சரி.
ஆமாம், அதெல்லாம் படிக்க படிக்க இனி சரி, ரொம்ப படிக்கிறது ஒரு அளவு தான்.
சரி சரி சரி. அதனால பள்ளிக்கூடங்களுக்குன்னு அவர் கொடுத்தாரு பாருங்க, அது பெரிய காரியம். அவரை வாழ்த்தணும் அப்படின்னு நினைச்சேன். அதுக்கு ரொம்ப வசதியாக கிடைச்சது. வந்தேன், அவரை பார்த்தேன். அவர் கொடுத்த பணத்தை விட அவருடைய உள்ள ரொம்ப பெருசாக இருக்கு.
வாழ லோகத்தில்.
அதனால் அவரை வாழ்த்தவும் வணங்கவும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுல நான் ரொம்ப பெருமை கொள்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்ததே உங்களுக்கு கடவுளை கண்டமா எனக்கு இருக்கு.
ஐயா, நீங்கள் நல்லா இருக்கணும்.
ஒரு பட்டிமன்றம் மூலையில் உட்காந்து உட்காந்து
அவர் நன்றி,
நன்றி நன்றி நன்றி.
வாழ்த்துக்களையா,